வணக்கங்கய்யா. அன்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா, நான் ஒரு வழியாக எப்படியோ அரசாங்க தேர்விற்கு படிக்க ஆரம்பித்து விட்டேன். இப்போது மன அழுத்தம்தான் ஒரு நாளைக்கு அதிகமாக உள்ளது. ஒரே இடத்தில் ஒரே சூழலில் உட்கார்ந்து படிக்கும்போது மனம் இறுக்கமாக உள்ளது. உடல் ஒத்துழைப்பு தர மறுக்கிறது ஐயா. அது மட்டுமின்றி படிப்பது ரொம்ப அதிகம் இருக்கிறது. அதற்கு வேற ஏதாவது செய்ய வேண்டியது தானா? இன்னும் நீ கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், நிறைய உழைக்கணும், இப்படி சோம்பேறியாக இருக்கிறியா? வெளி உலகத்தை பாரு, உன்னோடு சின்ன சின்ன பசங்க எல்லாம் எப்படி உழைக்கிறாங்க, நீ எந்த யோசனையும் இல்லாமல் இப்படி இருக்க என்று அதிகபட்சமான எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கிறது ஐயா. என்ன செய்வது?
அதாவது இப்போ நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, என்னமோ வந்து நீங்கள் வீடு வாங்குறேன் கார் வாங்குறேங்கிறதெல்லாம் அது ரெண்டாம் பட்சம். எல்லாமே நீங்கள் இதில் தான் வெற்றி அடைகிறது தான் முக்கியம். இப்போ அதெல்லாம் பற்றி யோசிக்காதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களில் ஈடுபாடு காட்டுங்க. உதவிக்கு டோட்டல் மைண்டை வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது, ரொம்ப வால்யூம்னஸாக இருக்கிறதெல்லாம் என்னென்னு சொன்னால், நீங்கள் ஒரு தடவை படித்ததுனாலலாம் மனசுலலாம் நிற்காது. திருப்பி திருப்பி படித்தா தான் மனசில் நிற்கும். அதனால் நீங்கள் எதை படிக்கும் பொழுதும் முக்கியமானதை ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கிட்டே வாங்க. அந்த அண்டர்லைனை பார்த்தாச்சுன்னு சொன்னால் அந்த பேசேஜ் வழங்கணுங்கிற மாதிரி ஒரு சின்ன கோடு போட்டு வந்துருக்கிட்டுருங்க. இல்லைன்னா தனியாக நோட்ஸ் எடுத்துக்கிட்டே வாங்க. பிறகு ரெண்டாவது ரிவைஸ் பண்ணும்போது நோட்ஸை மட்டும் படித்தா போதும், அல்லது அந்த அண்டர்லைன் பண்ண மட்டும் படித்தா போதும். அப்படின்னா நீங்கள் கூட ரிவைஸ் பண்ணால் தான் சிலதெல்லாம் மனசில் நிற்கும். அப்படியே வால்யூம்னஸாக உள்ளதெல்லாம் அப்படியே படிக்கக்கூடாது. படிக்கிறனோ படிச்சுட்டு நோட்ஸ் எடுத்துக்கிட்டே வாங்க. அதனால் நீங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் எளிமைப்படுத்திக்கிடணும். எளிமைப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் பெரிய வேலை கூட கொஞ்சம் எளிமையாக மாறிடும். எளிமையாக மாற்றுறதுக்கு தகுந்த மாதிரி சில அணுகுமுறைகளை நீங்கள் பின்பற்றிக்கிடணும். பின்பற்றிட்டு பண்ணிங்கன்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.